அடுத்து பாரு பதினொன்றாவது கேள்வி, தோட்டக் கூலிகளாக தமிழர்களை வெள்ளையர் சேர்க்கும் இடங்கள் இலங்கை தீவு, அந்தமான் தீவு. அடுத்தது பன்னெண்டாவது கேள்வி, யாருடைய பொய்யுரை கண்டு மயங்காதீர்கள் என்று தேயிலை தோட்டப்பாட்டு கூறுகிறது? கங்காணி. பதிமூணாவது கேள்வி, யானை பொக்க புலம்போல இவ்வுவமைக்கு பொருத்தமான தொடர் தனக்கும் பயன்படாது பிறருக்கும் பயன்படாது. அடுத்தது பதினான்காவது கேள்வி, காய்நல் அறுத்து என வரும் புறநானூற்று பாடலின் பாவகை நேரிசை ஆசிரியப்பா. அடுத்தது பதினஞ்சாவது கேள்வி, புறநானூற்றை உவேசா அச்சில் பதிப்பித்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு. அடுத்தது பதினாறாவது, பிசிர் என்பது எது, எந்த நாடு? பாண்டிய நாட்டில் இருந்த ஓர் ஊர். அடுத்தது பதினேழாவது கேள்வி, ஆந்தையார் என்பது டேஸ் இயற்பெயர். பதினெட்டாவது கேள்வி, அறுவடை நம்பி ஆண்ட நாடு பாண்டிய நாடு. அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி, புகழூர் கல்வெட்டின் காலம் எந்த நூற்றாண்டு? இரண்டாம் நூற்றாண்டு. அடுத்தது இருபதாவது கேள்வி, தமிழ்நாட்டிலுள்ள பிராமி கல்வெட்டுகளின் ஆராய்ச்சிக்கு அடிகோலியவர் கே வி சுப்பிரமணியனார். அடுத்தது இருபத்தி ஒன்றாவது கேள்வி, எர்லி தமிழ் எபிகிராபி என்னும் நூலின் ஆசிரியர் ஐராவதம் மகாதேவன். அடுத்தது இருபத்தி ரெண்டாவது கேள்வி, சங்ககால கல்வெட்டுகளும் என் நினைவுகளும் என்ற ஐராவதம் மகாதேவன் எழுதிய கல்வெட்டு வெளிவந்த இதழ் கல்வெட்டு. அடுத்தது இருபத்தி மூணாவது கேள்வி, ஐராவதம் மகாதேவன் கல்வெட்டு ஆய்வில் ஈடுபட்ட ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள். அடுத்தது இருபத்தி நான்காவது கேள்வி, சாப விமோசனம் அகலிகை கதைகளில் கவிதைகளில் தொன்மங்களாய் பயன்படுத்தியவர் யார்? புதுமை பித்தன். இருபத்தி அஞ்சாவது கேள்வி, கவிதையில் பழங்கதையை துணையாக கொண்டு ஒரு கருத்தை விளக்குவது தொன்மம். அடுத்து பாருங்கள், இதில் அதிலே எட்டாவது இயலோட ஒன் மார்க்கும் அப்படியே பார்க்கலாம். முதல் கேள்வி, சாதா சர்க்குணரின் உரையை கேட்டு தூண்டப்பெற்ற மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய நூல் கிறித்துவமும் தமிழும். ரெண்டாவது கேள்வி, மயிலை சீனி வேங்கடசாமியின் முதல் நூல் கிறித்துவமும் தமிழும்.